வணக்கம். நம்ம Sitalaxmi Creator சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செஞ்ச எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. நேர்மறையான சிந்தனை கிடைக்க, பயம் போக்க எளிமையான பத்தி பொருள் விளக்கத்தோட வேலோட ஒளி மற்ற ஒளியை விட சிறந்தது. இந்த வீடியோவில் நீங்கள் வேல் வகுப்போட ஆறாவது பத்தியும் அதோட பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். வேல் வகுப்பு. சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். ஆறாவது வேல் வகுப்போட பொருள். பிரகாசிக்கும் ஒளி உடைய சூரியனும் குளிர்ந்த நிலவும் வடவாமுக அக்னியும். இந்த வடவாமுக அக்னினா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வடவாமுக அக்னியோட முகம் குதிரை மாதிரியும் உடம்பு எரியும் சுடர் போல இருக்குமா. சமுத்திரம் கரை கடந்து வந்து இந்த உலகத்தை அழிக்காமல் இருக்க இந்த வடவாமுக அக்னி தான் சமுத்திரத்தை அடக்கி வச்சிருக்கு. இது கடல் கடியில் இருக்குமா, எப்போ வேணா உலகத்தை அழிக்குமா. சூரியன், நிலா, வடவாமுக அக்னி இதெல்லாம் வேலோட ஒளியை பார்த்து வெக்கத்தில் ஒளிஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி வேலோட ஒளி மற்ற எல்லா ஒளியும் வெக்கப்பட செய்யுது. நல்லா பிரகாசிக்கிற ஒளியோடு இருக்கிற வேலோட ஒளி ஞான சக்தியாக எங்கும் பரவி இருக்குது, எல்லா இடத்துலையும் பரவி இருக்குது. வேலின் ஒளி நமக்கு நேர்மறையான சிந்தனை கொடுக்குது, நம்ம பயத்தெல்லாம் போக்குது, நமக்கு நல்ல சிந்தனை கொடுத்து பேரொளி வீசும் வேலே அரோஹரா. எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.